வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் காரப்பொடி மிளகு பூண்டு குழம்பு பார்க்க போகிறோம். இது வந்து தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கும். இந்த காரப்பொடி மீனில் குழம்பு வச்சு சாப்பிடும்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, வெந்தயம், பூண்டு நசுக்கி போட்டு ஒரு வெங்காயம், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஐம்பது ரூபாய்க்கு காரப்பொடி மீன் வாங்கினோம். இது பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறது முள் காரை, கீழே இருக்கிறது பொட்டுக்காரை. அதே போல் சுதும்பு காரப்பொடியும் இருக்குது. அதுவும் வந்து தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கும். இப்போ என்ன சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு, பூண்டு, வெங்காயம், தக்காளி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு வந்து நான் வந்து அதிகமாக வச்சுருக்கேன். ஏன்னா இது காரப்பொடி மீனை வச்சு மிளகு பூண்டு குழம்பு. மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா இதிலே வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. மிளகு, பூண்டு, வெங்காயம், தக்காளி அதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இதிலே பார்த்திங்கன்னா புளி கரைசலை சேர்த்துடலாம். ஆல்ரெடி உப்பு மிளகாய்த்தூள் போட்டாச்சு. அதுக்குள்ளே மீனை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். உப்பு போட்டு நல்லா உரசி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த காரப்பொடி மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா புளி வந்து நிறைய ஓரளவுக்கு வைக்கணும். அப்போ தான் இதில் இருக்க அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் எடுக்கும். காரப்பொடி மீன் வந்து ரொம்ப ரொம்ப சத்தானது. பத்திய மீனுன்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து குழம்பு நல்லா கொதித்த பிறகு காரப்பொடி மீனை சேர்த்துடலாம். மிளகாத்தூளை கம்மி பண்ணிக்கிட்டு மிளகுத்தூளை அதிகமாக வச்சு குழம்பு வைக்கும்போது குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா வந்து மீனெல்லாம் வெந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. தண்ணியாகவே வந்து சுட சுட சாப்பிடலாம்.